இடி மின்னல் போல இருந்தது அகமதுவின் மரணம். யாருக்கும் நம்ப முடியவில்லை அந்த துயரத்தை. முற்றிலும் எதிர்பாராத வகையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை கோயம்புத்தூர் நகரத்திற்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு காற்று போல வந்த நெஞ்சுவலி ஒரு புயலாக அந்த உயிரை பறித்தெடுத்தது. சமீனாவின் கண்ணீர் உலரும் முன்பே வீட்டின் சுவர்கள் அவளின் துயரக் கதையை சொல்லத் தொடங்கின. துயரத்தில் மூழ்கிய அவளுக்கு சுற்றிலும் கணவரின் குடும்பம் ஒரு பெரிய சுவர் போல உயர்ந்து அந்த வீடு இனி அவளுக்கானது அல்ல என்று அகமதுவின் அம்மா ஃபாத்திமா அம்மாவும் தம்பி ஹசனும் திட்டவட்டமாக சொன்னார்கள். உனக்கு இனி இங்கே எந்த இடமும் இல்லை. அகமதுவின் வாரிசாக ஒரு குழந்தை இல்லாத நீ இந்த தரவாட்டில் ஏன் நிற்க வேண்டும் என்று ஹசனின் வார்த்தைகள் அவளின் இதயத்தில் துளைத்த கூர்மையான அம்புகளாக இருந்தன. நீ எங்கள் குடும்பத்திற்கு ஒரு அவமானம். போக வேண்டும் இந்த வீட்டிலிருந்து என்று பாத்திமா அம்மா தொடர்ந்தார். அகமது உன் பெயரில் நிறைய சொத்துக்களை எழுதி வைத்திருக்கிறான். ஆனால் எங்களுக்கு இந்த வீட்டில் தேவையானவர்களை மட்டுமே தங்க வைக்க முடியும் என்று அவள் போக வேறு யாரும் இல்லை என்றாலும் அவளின் கணவரின் சொத்துக்களை பயன்படுத்தி அவள் வேறு எங்காவது தங்கலாம் என்றும் அவர்கள் சொன்னார்கள். பாத்திமா அம்மாவின் வார்த்தைகள் காதுகளில் எதிரொலித்தன. அவளுக்கு ஆச்சரியம் தோன்றவில்லை. ஏனென்றால் அகமது இருந்தபோதே அவர்களுக்கு அவளிடம் பெரிய ஆர்வமில்லை. அவளுக்கு போக வேறு இடமில்லாததால் கணவரின் பழையதும் தனிமையானதுமான பொள்ளாச்சிக்கு அருகிலுள்ள வீட்டிற்கு அவள் திரும்பிப் போனாள். அந்த பழைய வீட்டிற்கு வந்தபோது அவளுக்கு அமைதி கிடைத்தது. இந்த வீட்டில் கணவரின் நினைவுகள் மட்டுமே இருந்தன. அவள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அகமதுவின் இருப்பை தேடினாள். அவளுக்கு அகமதுவின் இருப்பை உணர முடிந்தது. அவள் சமையலறையில் உணவு சமைக்கும்போது, தோட்டத்தில் செடிகளை தண்ணீர் ஊற்றும்போது கூட அவளின் துயரத்தில் ஆறுதலாக தோன்றியது. அவள் அகமதுவின் குழந்தையை கருவில் சுமந்திருக்கிறாள் என்ற உணர்வு ஆகும். அவள் தன் கணவரிடமிருந்து அன்பின் சாட்சியாக இருந்த ரகசியத்தை உள்ளே சேமித்து வைத்தாள். அதை அவள் யாருடனும் பகிர விரும்பவில்லை. ஒரு நாள் அவள் அகமதுவின் பழைய புத்தகங்களை அடுக்கி வைக்கும்போது ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு கடிதம் கீழே விழுந்தது. ஆர்வத்துடன் அவள் அதை திறந்தாள். அது அகமது எழுதிய கடிதமாக இருந்தது. அவளுக்கு நம்ப முடியவில்லை. இதயத் துடிப்பு அதிகரித்து அவள் உடனே கடிதத்தை படித்தாள். ஒவ்வொரு வார்த்தையும் அவளை அதிர்ச்சியடையச் செய்தது. அன்பான சமீனா, நான் இந்த கடிதத்தை எழுதுவது ஒருவேளை உன் முன் நிறைய மர்மங்களை விட்டுச் சென்றிருக்கலாம். என் சகோதரனும் அம்மாவும் என் மரணத்தில் பங்காளிகளாக இருக்கலாம். என் மரண காரணம் இதய தாக்குதல் அல்ல என்ற கடிதத்தின் வரிகள் அவளை அதிர்ச்சியடையச் செய்தன. அவள் கடிதத்தை மீண்டும் மீண்டும் படித்தாள். அகமது எப்படி இதை புரிந்து கொண்டான் அல்லது எப்படி இது நடந்தது என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அவன் அவளுக்கு ஒரு குறிப்பு கொடுத்திருந்தான். நம் நினைவுகளை சேமிக்கும் கண்ணாடியில் ஒரு பெயர் எழுதி வைத்திருக்கிறேன். அதன் மூலம் நீ உண்மையை கண்டுபிடி. அவளுக்கு அந்த வார்த்தைகளை இதயத்திலிருந்து அழிக்க முடியவில்லை. ஏனென்றால் அகமது அவளுக்கு கொடுத்த குறிப்பு அது. அதன் பிறகு அவள் அந்த கடிதத்தை பாதுகாப்பாக சேமித்து வைத்தாள். கணவரை கொன்றவர்களை அவளுக்கு தெரிய வேண்டியிருந்தது. அப்படியே அவள் அந்த பழிவாங்கும் பாதையில் இறங்கினாள். அகமதுவின் கடிதத்தை படித்த பிறகு சமீனாவின் இதயம் பழிவாங்கலின் தீயில் எரிந்தது.
தன் கணவரின் மரணத்திற்குப் பின்னால் அவரின் சொந்த சகோதரனும் அம்மாவும் என்று நம்ப முடியவில்லை. இந்த கொடூரத்தின் பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க அவள் முடிவு செய்தாள். தன் துயரத்திற்கு காரணமானவர்களை எதிர்கொள்ள அவள் மனதளவில் தயாரானாள். இந்த பணியை தனியாக செய்ய வேண்டும் என்று அவள் முடிவு செய்தாள். ஒரு மதிய வேளையில் ஹசனும் பாத்திமா அம்மாவும் கோயம்புத்தூர் நகரத்திலுள்ள வீட்டில் இல்லை என்று உறுதி செய்து அவள் யாரும் பார்க்காதபடி அவர்களின் வீட்டை நோக்கி நடந்தாள். அவளின் இதயம் வேகமாக துடித்தது. சுவருக்கு மேலே அவள் தாவி கடந்தாள். வீட்டின் பின்புறத்தில் இருந்த ஒரு பழைய ஜன்னல் வழியாக அவள் உள்ளே நுழைந்தாள். வீடு அமைதியாக இருந்தது. அவள் நேராக அகமதுவின் அறைக்கு போனாள். அறையில் பழைய கண்ணாடி இல்லை. ஹசனின் திருமணத்திற்கு புதிய தளபாடங்கள் வாங்கிய போது அந்த பழைய கண்ணாடியை அவர்கள் சேமிப்பு அறைக்கு மாற்றியிருந்தனர். அவளுக்கு அந்த இடம் தெரியும். வீட்டின் மேல்புறத்தில் உள்ள சேமிப்பு அறைக்கு அவள் மெதுவாக நடந்தாள். தூசியும் பூசணமும் பிடித்த பொருட்களுக்கு இடையே அவள் அந்த கண்ணாடியை கண்டெடுத்தாள். அவள் அதை துடைத்து பார்த்தாள். கண்ணாடியின் சட்டத்தின் பின்புறத்தில் பெயர் எழுதிய ஒரு துண்டு காகிதம் ஒட்டியிருப்பதை அவள் கண்டாள். அவள் அதை சொரிந்து பார்த்தாள். பெயர் தெளிவாக தெரிந்தது. ரஹீமா என்று இருந்தது. அவளுக்கு அந்த பெயர் பரிச்சயமானது. அகமதுவின் வீட்டில் பழைய காலத்தில் வேலை செய்த பெண். வருடங்களுக்கு முன்பு அவர்களை யாருக்கும் தெரியாத வகையில் அனுப்பி வைத்தது. அவள் அந்த காகிதத்தை பையில் போட்டாள். ரஹீமா என்ற பெயரில் அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பெயருக்கு அகமதுவின் மரணத்துடன் ஏதாவது தொடர்பு இருக்கிறது என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க ரஹீமாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் வருடங்களாக ரஹீமாவைப் பற்றி யாருக்கும் தகவலில்லை. ரஹீமாவின் மகள் கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள கல்லூரியில் படிக்கிறாள் என்று அவளுக்கு தெரியும். அவளின் மகள் மூலம் ரஹீமாவை கண்டுபிடிக்கலாம் என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. இந்த உறுதியில் அவள் வீட்டை விட்டு இறங்கினாள். ரஹீமாவின் மகளை கண்டுபிடிக்கும் பயணம் அவளுக்கு சிரமமாக இருந்தது. அவளுக்கு அந்த குழந்தையின் பெயரோ எந்த கல்லூரியில் படிக்கிறாள் என்றோ தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் அவளுக்கு தெரியும். அகமது சொன்னது உண்மையானால் இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க ரஹீமாவின் மகளால் முடியும் என்று. கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள கல்லூரிகளை தேடி அவள் நிறைய அலைந்தாள். அவளுக்கு எங்கும் ரஹீமாவின் மகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு கல்லூரி உணவகத்தில் அவள் ஒரு பெண் குழந்தையை பார்த்தாள். அவளின் முகத்தில் ரஹீமாவுடன் நிறைய ஒற்றுமை இருப்பதாக சமீனாவுக்கு தோன்றியது. சமீனா அப்போதே அந்த குழந்தையை பின்தொடர்ந்து அவளின் பெயரை கேட்டாள். உன் பெயர் என்ன என்று அவள் சொன்னாள். என் பெயர் லைலா. அவள் ரஹீமாவின் மகள் என்று சமீனாவுக்கு உறுதியானது. அவள் மிகவும் மென்மையாக லைலாவுடன் பேசினாள். லைலா சமீனாவை சந்தேகத்துடன் பார்த்தாலும் அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். சமீனா மிகவும் கவனத்துடனும் அக்கறையுடனும் பேசினாள். அகமதுவின் மரணம் பற்றியும் ரஹீமாவை வேலையிலிருந்து நீக்கியது பற்றியும் அவள் கேட்டாள். லைலா முதலில் பதில் சொல்லத் தயங்கினாள். ஆனால் சமீனாவின் கண்களில் உண்மையை கண்டுபிடிக்கும் தீவிர ஆசை பார்த்தபோது அவள் எல்லாவற்றையும் திறந்து சொன்னாள். லைலா சொன்னாள், அகமது சாஹிபை கொல்லும் சதித்திட்டத்தை பற்றி என் அம்மாவுக்கு தெரியும். அதனால்தான் அவர்களை வேலையிலிருந்து நீக்கினார்கள். ஹசன் சாஹிப் அகமது சாஹிபின் மருந்தில் விஷம் கலந்து கொல்ல முயற்சிப்பதை என் அம்மா பார்த்தார்.
அவர்கள் அகமது சாஹிபிடம் இதை சொல்ல முயன்றார்கள். ஆனால் அதற்கு முன்பே அவர்களை வெளியேற்றினார்கள். என் அம்மா இறக்கும் முன்பு என்னிடம் உண்மையை சொல்லி ஒரு மருந்து பாட்டிலும் ஒரு குறிப்பும் என் கையில் கொடுத்தார்கள். லைலா அந்த மருந்து பாட்டிலும் குறிப்பும் சமீனாவின் கையில் கொடுத்தாள். சமீனா அதை பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தாள். அகமதுவின் மரணத்தின் பின்னால் உள்ள ரகசியம் அவளுக்கு புரிந்தது. அவள் அந்த பாட்டிலும் குறிப்பும் பாதுகாப்பாக பையில் போட்டாள். அவளின் கணவரின் மரணத்திற்கு பொறுப்பானவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர அவள் முடிவு செய்தாள். இந்த பயணத்தில் லைலா அவளுடன் இருப்பாள் என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. அவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்றும் உண்மை வெளியே வரும் என்றும் அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. சமீனாவும் லைலாவும் மருந்து பாட்டிலும் குறிப்புடன் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பிரபல மத அறிஞரான மௌலவி அப்துலிடம் சென்றார்கள். நீதிக்காக நிற்கும் ஒருவராக அவரை எல்லோரும் பார்த்திருந்தனர். அவர்கள் அவரின் முன் விஷயங்களை திறந்து சொன்னார்கள். அகமது எழுதிய கடிதம், ரஹீமாவின் வெளிப்பாடு, மருந்து பாட்டில் குறிப்பு எல்லாவற்றையும் அவர் மிகவும் கவனத்துடன் கேட்டார். மௌலவி சாஹிபுக்கு இந்த விஷயம் மிகவும் தீவிரமானது என்று புரிந்தது. அவர் ஒரு உள்ளூர் கவுன்சிலை உருவாக்க முடிவு செய்தார். பிரபலமான சிலரை அவர் இந்த கவுன்சிலுக்கு அழைத்தார். உண்மையை வெளிப்படுத்த மௌலவி சாஹிப் ஃபாத்திமா அம்மாவையும் ஹசனையும் கவுன்சிலுக்கு முன் ஹாஜராக்கினார். மௌலவி சாஹிப் சமீனாவிடம் எல்லா விஷயங்களையும் விவரிக்க கேட்டார். அவள் தைரியமாக அகமதுவின் மரணத்தின் பின்னாலுள்ள ரகசியங்களை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தினாள். அகமது எழுதிய கடிதம், லைலா கொடுத்த மருந்து பாட்டில் குறிப்பு எல்லாவற்றையும் அவள் கவுன்சிலுக்கு முன் ஹாஜராக்கினாள். ஹசனின் மருந்து பாட்டில் அது என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. ஹசன் ஒரு மருத்துவர். பல வகை மருந்துகளும் பாட்டில்களும் அவன் சேமித்து வைத்திருந்தான். அதில் ஒன்று இது. ஹசன் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அவன் முகம் வெளிறியது. அவனை கேள்வி கேட்டபோது அவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அவன் அம்மா பாத்திமா அம்மா இந்த சதித்திட்டத்தில் பங்காளி என்றும் அவன் வெளிப்படுத்தினான். ஹசனின் இந்த குற்ற ஒப்புதலை கேட்டு பாத்திமா அம்மா அழுதாள். அகமதுவின் சொத்தை பறிக்க வேண்டி அவனை கொல்ல முயன்றது ஹசனின் வற்புறுத்தல் காரணமாக இருந்தது என்று பாத்திமா அம்மா ஒப்புக்கொண்டாள். மௌலவி சாஹிபும் கவுன்சிலும் இந்த வெளிப்பாட்டைக் கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். சமீனாவின் தைரியமும் நீதிக்கான போராட்டமும் அவர்களுக்கு உத்வேகமாக இருந்தது. கவுன்சில் விசாரணைக்குப் பிறகு ஹசனுக்கும் ஃபாத்திமா அம்மாவுக்கும் கடுமையான தண்டனை கொடுக்க முடிவு செய்தது. விசாரணையின் இறுதிப் பகுதியில் மௌலவி சாஹிப் சமீனாவிடம் ஏதாவது சொல்ல விருப்பமா என்று கேட்டார். ஹசனும் பாத்திமா அம்மாவும் கண்கள் அவள் நோக்கி பாய்ந்தன. அவளின் கண்களில் துயரமோ கோபமோ இல்லை. அதற்கு பதிலாக ஆத்ம விசுவாசம் நிறைந்தது. என் கணவரின் நினைவுகளுக்கு ஒரு வாரிசு இருக்கிறது என்று எல்லோரிடமும் நான் சொல்ல விரும்புகிறேன். சமீனாவின் வார்த்தைகள் சபையில் அமைதியை நிரப்பியது. என் கணவர் அகமது சாஹிபின் ஒரு குழந்தையை நான் கருவில் சுமந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளைக் கேட்டு எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். குறிப்பாக பாத்திமா அம்மா.
அகமதுக்கு ஒரு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கக்கூடாது என்று அவர்கள் விரும்பினார்கள். அதனால்தான் அவளுக்கு ஒரு குழந்தை இல்லை என்ற பொய்யால் அவளை வெளியேற்றினார்கள். மௌலவி சாஹிப் சமீனாவை பாராட்டினார். சொந்த கணவரிடமும் குடும்பத்திடமும் நிறைய அநீதிகள் செய்திருந்தாலும் அவள் ஒரு குழந்தையை கருவில் சுமந்து அதை வெளிப்படுத்தியது எல்லோருக்கும் மகிழ்ச்சி கொடுத்தது. என் குழந்தையை சொந்தமாக வளர்க்க விரும்புகிறேன். நீதிக்காக நான் போராடியது என் கணவரிடமுள்ள கடமையாக இருக்கிறது. என் குழந்தை அகமதுவைப் போல தார்மீக உணர்வுடனும் நீதி உணர்வுடனும் வளர வேண்டுமென்று எனக்கு விருப்பம் இருக்கிறது. சமீனாவின் வார்த்தைகளுக்குப் பிறகு அவர்களுக்கு நீதி கிடைத்தது. அகமதுவின் சொத்தில் அவளுக்கு முழு உரிமை இருந்தாலும் அகமதுவின் குடும்பத்தில் நடந்த விஷயங்கள் அவளை வருத்தமடையச் செய்தன. அதனால் அவள் அந்த குடும்பத்திலிருந்து விலகியிருக்க முடிவு செய்தாள். பின்னர் அவள் அந்த குழந்தையை நல்ல மதிப்புகளுடன் வளர்த்தாள். குழந்தை வளரும்போது தன் தந்தையின் நீதி உணர்வும் உண்மைத்தன்மையும் உள்வாங்குகிறது. அப்படியே சமீனாவும் அவளின் குழந்தையும் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர்.